குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திருச்சி என்றாலே அமைச்சரும் முதன்மை செயலருமான நேருவின் கோட்டை என்றுதான் திமுகவினர் கூறி வந்தனர். ஆனால் பள்ளி கல்வி அமைச்சர் Magesh வருகைக்கு பின் இரு கோஷ்டிகள் உருவாகின. அமைச்சர் Magesh மாவட்ட செயலராக இருக்கும் தெற்கு மாவட்டம் மற்றும் மாநகரம் சார்பில் இருபது மற்றும் இருபத்தொன்று தேதிகளில் கருணாநிதி நூற்றாண்டு விழா நிகழ்ச்சிகள் நடந்தது. முதல் நாள் நிகழ்ச்சி அழைப்பிதழில் எம்பி ஆ ராஜா, அமைச்சர் சேகர் பாபு, தலைமை நிலைய செயலர் துறைமுகம் காஜா பெயர்கள் இடம்பெற்றன. அடுத்த நாள் நிகழ்ச்சியில் கவிஞர் வைரமுத்து, காங்கிரஸ் முன்னாள் எம்பி பீட்டர் அல்போன்ஸ், திமுக எம்பி ஜெகத்ரட்சகன், மதிமுக பொருளாளர் செந்திலதிபன் பெயர்கள் இருந்தன. ஆனால் லோக்கல் மற்றும் மூத்த அமைச்சரான Nehru பெயர் இடம்பெறவில்லை. அதேபோல் நிகழ்ச்சிகளுக்காக வைக்கப்பட்ட பேனர்களிலும் நேருவின் படமோ பெயரோ இல்லை. திருச்சியில் நேருவின் படமோ பெயரோ இல்லாமல் திமுகவின் போஸ்டர்கள், பேனர்களை பார்த்த கட்சியினர் இதெல்லாம் தலைமைக்கு தெரியுமா என ஆச்சரியமாக பார்த்தனர். இது குறித்து Magesh ஆதரவு நிர்வாகிகள் கூறுகையில், இரு கோஷ்டிகளாக செயல்படுவதால் கட்சியினர் பெரும்பாலானோர் விலகி நிற்கின்றனர். இதை சரியாக பயன்படுத்தி நேருவுக்கு எதிராக Magesh காய் நகர்த்துகிறார் என்றனர். இந்த சூழலில் அமைச்சர் Magesh நேற்று டெல்லியில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் மற்றும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை சந்தித்தார். திமுக எம்பிக்கள் குழு தலைவர் கனிமொழி தலைமையில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த தமிழக எம்பிக்களும் உடன் சென்றனர். இதில் சில எம்பிக்கள் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் பெரம்பலூர் எம்பியும் அமைச்சர் நேருவின் மகனுமான அருண் கலந்து கொள்ளாதது குறித்தே எம்பிக்கள் மத்தியில் பரபரப்பான பேச்சாக இருந்தது. அமைச்சர் Nehru மற்றும் Magesh ஆகிய இருவருக்கும் இடையே திருச்சி திமுகவில் உள்ள கோஷ்டி அரசியலே அருண் Nehru புறக்கணிக்க காரணம் என்றும் பேசினர்.